சார், இப்போ அந்த இது சுற்றுலா டூரிஸ்ட்டு எல்லாம் அதிகமாக வராங்க ஊட்டிக்கு. ஏன்னா இந்த கோடை சீசன் ஆரம்பிச்சிருக்கு சார். இதில் வந்து டாய்லெட் வசதி எல்லாம் சரி வர இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார். குறிப்பாக ஃபிங்கர் போஸ்ட் போன்ற பகுதி, கார்டன் போன்ற பகுதி, பஸ் ஸ்டாண்ட் போன்ற பகுதியெல்லாம் வந்துட்டு சரிவர பராமரிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சுற்றுலா பயணிகள் வந்துட்டு ஒரு கோரிக்கையாக வச்சுருந்தாங்க சார். அதுக்கான இந்த கோடை சீசனுக்காக ஏதாவது நடவடிக்கை இருக்குங்களா?
இல்லை, கோடை சீசனுக்கு வந்து உடனடி இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் SBM திட்டம் மூலமாக ஒரு 9 டாய்லெட் வந்து சேங்ஷன் ஆகி வந்திருக்குது.
Okay sir.
ஒரு ஒரு டாய்லெட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் 9 லட்சம் எஸ்டிமேட்டில் வந்திருக்கு. எல்லா டாய்லெட்டும் நாங்கள் போட்டுருவோம். அது வந்து என்னென்னா இப்போ இந்த கோடை சீசனுக்கு அது உடனே பண்ண முடியாது. ஏன்னா அது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கே கிட்டத்தட்ட 4 மாதம் 3 மாதம் ஆயிரும். இப்போ எக்ஸிஸ்டிங் டாய்லெட் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ண சொல்லி பப்ளிக் ஹெல்த் செக்ஷனில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். எல்லா டாய்லெட்டையும் அந்தந்த ஜங்ஷனில் இருக்கிற டாய்லெட்டை ஃப்ரீக்வெண்ட்டாக டெய்லியும் ஈவினிங்கும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அஃப்கோர்ஸ் சில டாய்லெட்லாம் உடஞ்சி போயிருக்கு. நம்ம டாய்லெட்டுன்ற ஸ்கீம் மூலமாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட டாய்லெட்டு எல்லாமே டெம்ப்ரரி டாய்லெட் தான் நம்ம டாய்லெட்டுன்ற ஸ்கீமு. அந்த நம்ம டாய்லெட் எல்லாமே இப்போ நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாகவே பர்மனெண்ட்டாகவே டாய்லெட் கட்டுறதுக்கு திட்டம் வந்துருச்சு. அமௌண்ட் சேங்ஷன் ஆகி சேங்ஷன் ஆர்டர்லாம் வந்துருச்சு. நாங்கள் விரைவில் எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த ஒர்க்கை ஆரம்பிச்சிருவோம்.
Okay sir. Sir, இப்போ அந்த மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் மானிட்டரிங் பண்ணுவீங்களா சார்?
அது அந்தந்த ஏரியாவில் இருக்கிற சூப்பர்வைசருக்கே நாங்கள் டைரெக்டாக ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். உங்கள் வார்டில் இருக்கிற டாய்லெட் வந்து டெய்லி க்ளீனாக இருக்கணும். அப்படி இது க்ளீனாக இல்லைன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி 10 சூப்பர்வைசர் இருக்கிறாங்க, சானிட்டரி சூப்பர்வைசர். அவங்களுக்கு அது ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதனால் அவங்க மானிட்டர் பண்ணிட்டோம். ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் நாங்களும் நேரில் போய் பார்த்துட்டு பண்ணிவிட்டோம்.
Okay sir. Sir, இப்போ அந்த கோடை சீசனால் அந்த குடிநீர் தட்டுப்பாடுகள்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏதாவது இருக்குங்களா? இல்லை வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய இதே ஃபாலோ பண்ணாலே அந்த குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்குங்களா?
இல்லை, முக்கியமாக வந்து இந்த கோடை தண்ணீர் தட்டுப்பாடு வந்து தவிர்க்கிறதுக்கு இப்போ தட்டுப்பாடுன்னு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக எங்களுக்கு இன்னும் ஒரு 2.5 மாதத்துக்கு போதுமான தண்ணி வந்து எங்களுடைய பேஷன் வேலி மற்ற ரிசர்வாயர் டைகர் இல்லை எல்லா இடத்துலையுமே இருக்குது.
Okay sir.
அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் அதை வந்து மானிட்டர் பண்ணி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு மேடான பகுதிகளில் தண்ணி ஏறாத பகுதிகளுக்கு லாரி மூலமாக தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு 4 லாரி வச்சுருக்குறோம். அந்த 4 லாரி ஹையர் பண்ணி அந்தந்த ஸ்பாட்டில் கொண்டு போய் லாரி மூலமாக தண்ணி கொடுக்குறோம்.
Okay sir.
அதனால் இப்போதைக்கு ஒன்றும் அது பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். 2 மாதத்துக்குள்ளே மழை எதிர்பார்க்குறோம். மழை வந்துச்சுன்னா ஸ்ட்ரீம் லைன் வந்து சரியாயிடும்.
Okay sir. Sir, இந்த பார்க்கிங்க்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா சார் ஊட்டியை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, பார்க்கிங்க்கு இருக்கிற பார்க்கிங் தான் எல்லா இடத்துலையும். சில 2-3 இடத்துல ஒரு ப்ரைவேட் பார்க்கிங் கேட்டாங்க, ப்ரைவேட் பார்க்கிங் கொடுத்துருக்கோம்.
ம்
கோத்தகிரி ரோட்டில், அப்புறம் இன்னொரு ரோட்லலாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 கார் நிற்கிற மாதிரி ப்ரைவேட் பார்க்கிங். இப்போ கூட நான் இது மூலமாக என்ன சொல்கிறேன்னா, யாராவது ஓன் லேண்டு வச்சுட்டு ஒரு 50 சென்ட்டு மினிமம் ஒரு 50 சென்ட்லேருந்து 100 சென்ட்டு இல்லை அதுக்கு மேலே இடம் வச்சுருந்தாங்கன்னா நகராட்சியை அணுகுனா நாங்கள் வந்து இந்த பார்க்கிங் வச்சுக்கிறதுக்கான லைசன்ஸை கொடுத்துருவோம்.
ம் Okay sir.
நீங்கள் வந்து லைசன்ஸை வச்சுட்டு பார்க்கிங் நீங்கள் அவங்க ஓன் லேண்டில் அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துட்டு அந்த வாடகை வசூல் பண்ணிக்கிறதுக்கான லைசன்ஸு நகராட்சி கொடுத்துரும்.
Okay sir. ம்
ஆமாம், அப்படி யாராவது இருந்தாங்கன்னா முன் வந்தால் உடனே நாங்கள் அவங்களுக்கு லைசன்ஸு கொடுத்துருவோம்.
ம்
அந்த பார்க்கிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், பார்க்கிங் டிஃபிகல்ட்டிஸை அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே சார். ம் பரவாயில்ல, நல்ல விஷயம் தாங்க சார். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ரொம்ப நன்றி சார். உங்கள் பிஸியான ஷெட்யூலில் டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you, thank you, thank you Sridhar.
Thank you. நேர்களே, சார் சொன்ன மாதிரி பார்க்கிங் பிரச்சனைகள் இருக்குது. சார் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருந்தாரு. யாராவது அதிக அளவில் லேண்டு வச்சுருந்தீங்க, இப்போ ஒரு ஏக்கர் இல்லைன்னா ஒரு ஏக்கருக்கு குறைவாக ஒரு 50 சென்ட் அப்படிலாம் வச்சுருந்தீங்கன்னா நேரடியாக வந்தீங்கன்னா சார்கிட்ட வந்துட்டு அந்த பார்க்கிங் லைசன்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். முனிசிபல் நகராட்சி சார்பாக அந்த பார்க்கிங் லைசன்ஸும் வாங்கிடலாம். லைசன்ஸ் வாங்கி அந்த இடத்துல பார்க்கிங்க்கு நீங்கள் விட்டு வாடகை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இந்த டாய்லெட் வசதிகளுக்கெல்லாம் வந்துட்டு அதுக்கான விஷயங்கள், குடிநீர் வந்துட்டு போதிய அளவு குடிநீர் இருக்குதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2.5 மாதத்துக்கு அளவுக்கு அந்த குடிநீர் இருக்குது, தட்டுப்பாடு வரக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பகுதியில் ப்ரெஷர் இல்லை, அதையும் நாங்கள் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் மக்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை வந்துட்டு சார்கிட்ட கேட்டிருந்தோம். சார் அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தாரு. ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் இன்னொரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நேயர்களே, இதே போல இன்னொரு நிகழ்ச்சி உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.